அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் எப்பவுமே மற்றவர்களை கவரும் மனத்தில் அழகாக இருப்பாங்க. இவர்கள் கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். நடுத்தரமான உயரத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க இயற்கையாகவே மிகவும் சாதுவானவங்க, மிகவும் அமைதியான குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல் சண்டைன்னு வந்துட்டாங்கன்னா அவங்கள வீழ்த்தவே முடியாதுங்க. சற்று கடினமாக தான் இருக்கும். நம்பி எந்த ஒரு விஷயத்தை ஒப்படைத்தாலும் அதில் தனி அக்கறை செலுத்தி பொறுப்பாக செய்து முடிப்பாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அடுத்த 15 நாட்கள் உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அதுவும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. வாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைந்திருக்கு, அதாவது மே 20ஆம் தேதியிலிருந்து ஜூன் 5ஆம் தேதி வரையிலும் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க ரிஷபராசிக்கு அடுத்த 15 நாட்கள் கலவையான பலன்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. வேலை தொழில் தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்திலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உங்களுடைய முன்னோர்கள்கிட்ட ஆலோசனை பெற்று அதற்கப்புறமேட்டுக்கு முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் திடீர்னு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. அந்த பயணங்கள் மூலிமா உங்களுக்கு சோர்வும் உடல்நல பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பயணங்களால் உங்களுக்கு உடல் அசதிகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கோங்க. அதிகமாக கடையில் சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த 15 நாட்கள் ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருள்களெல்லாம் வாங்கி ரொம்ப குதூகலமாக இருப்பீங்க. வீட்டை சில பேர்லாம் புதுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி புதுப்பிக்கிறதுக்கான செலவெல்லாம் செய்வீங்க. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிக செலவாவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சில செல்வாக்கு மிக்க நண்பர்கள் உதவியால் ஒப்பந்தங்கள்லாம் போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஒப்பந்தங்கள்லாம் போடும்போது பெரியவர்களோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நடக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான யோகம்லாம் இருக்குது. அதில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஆனாலும் நீங்கள் உங்களுடைய கனிவான பேச்சால் அதெல்லாம் மாற்றிடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் முடிந்த அளவுக்கு கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போது பார்த்து நிதானமாக செல்வது நல்லது. ஒரு சில பிரச்சனைகளெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தீங்க அப்படின்னா வர இருக்கிற 15 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தா ஊதா நிறம். அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தா 1. உங்களுக்கு 15 நாட்களில் சந்திராஷ்டமம் மே 27, 28, 29 ஆகிய 3 நாட்களும் ஒவ்வொரு நட்சத்திர பிரகாரம் அமைந்திருக்கு. அடுத்த 3 நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள் எதுவுமே வேண்டாம். வாங்க நம்மளுடைய ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 15 நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. பண வரவில் இருந்த தடைகள் அனைத்துமே விலகும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ராசிக்குள்ள குரு பகவான் சஞ்சரிப்பதனால சிலருக்கு இடமாற்றம், பொருள் மாற்றம் இதை ஏதாவது ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வேலை பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் உடல் சோர்வு இருக்குங்க. அதே மாதிரி உடல் நலத்தில் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமண வயதில் இருக்க ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். தொழில்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. லாபம் கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. பணியில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக நல்ல ஒரு முடிவுக்கு வரும். இது நாள் வரையிலும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. அதே மாதிரி தொழில்காரகனான சனி தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பணியில் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துலையே இந்த வேலைக்கு போகலாமா, வேறு ஒரு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற மனநிலை கூட உங்களுக்கு வரலாங்க. அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. கொஞ்சம் கோவப்படாத அவசரப்படாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சூரியனை வழிபட்டுட்டு வாங்க. சூரிய பகவானை வழிபடுறதுனால உங்களுடைய வீட்டில் சுபிட்சம் உண்டாக்குங்க, நன்மைகளும் உங்களை வந்து சேருங்க. அதனால் தினந்தோறும் சூரிய பகவானை வழிபடுவது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து மே 27ஆம் தேதி வந்து சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையுங்க. நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த டைமில் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி வேலை தேடி அலைந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளோட செல்வாக்கு உயருங்க. அதே மாதிரி புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள், சின்ன சின்ன சங்கடங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள்லாம் போடுவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு சென்று படிக்கலாம், வெளிநாட்டில் வேலை செய்யலாம் அப்படின்லாம் சில பேர் முயற்சி செஞ்சிட்ருப்பீங்க. இது நாள் வரைக்கும் அதெல்லாம் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து அதற்கு கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குங்க. அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த 15 நாட்களுமே யோகமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்குங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அர்த்தநாதீஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. அர்த்தநாதீஸ்வரரை வழிபடுவதனால கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளும் குடும்பத்தில் இருந்த கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து மே 27, 28ஆம் தேதி வந்து சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு அன்றைய தினம் மௌன விரதம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் இருந்து பாருங்க. அதே மாதிரி மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. அந்த தொழில் தொடங்குவதனால நிறைய ஒரு வெற்றியும் லாபமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பணியிடத்துல மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். சூரியன் ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதனால வேலையில் சின்ன பதற்றம் ஏற்படலாம். எந்த வேலையை எப்போது செய்வது, எப்போ முடிக்கிறது அப்படின்னு கொஞ்சம் திணற மாதிரி இருக்குங்க. ஆனால் அதெல்லாமே நீங்கள் ஈஸியாக செய்து முடிச்சிடுவீங்க. குருவின் பார்வையால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கும். பணியாளர்கள் மேல் அதிகாரிகளின் பாராட்டுகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கெல்லாம் இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு மரியாதை கிடைக்குங்க.
கணவருடனும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. சுய தொழில் செய்யும் பெண்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயங்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகள் நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாட்களாக தான் இந்த 15 நாட்களும் அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து மே 29ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.